தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் அமீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பாத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம் வல் ஃபுர்கானில் மஜீத் அன்-நபியு அவுலா பில் முஃமினீன் அவு வ கால அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அல் முதமஸ்ஸிகு பி சுன்னத்தி இந்த ஃபசாதி உம்மத்தி அஜ்ரு மிஅத்து ஷஹீத் அவு கமா கால அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். கண்ணியத்திற்கும் மரியாதை மரியாதைக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்பொழுது இந்த பட்டிமன்றத்திலே சுன்னத்துகள் நவீன காலத்தில் வாழுகிறதா வீழுகிறதா நம்முடைய வாழ்வில் என்ற தலைப்பிலே வீழுகிறது என்ற அணியிலிருந்து பேச வந்திருக்கின்றேன். கண்ணியமானவர்களே, இப்பொழுது வாழுகிறது என்ற அணியில் பேச வந்தவர்கள் சொல்லி காட்டினார்கள், அதாவது இன்று சுன்னத்துக்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. நம்முடைய முஸ்லிம்கள் தங்களுடைய குழந்தைகளுக்கு பெயர் வைப்பதன் மூலமாக சுன்னத்துகளை வாழ வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்று சொன்னார்கள். அல்ஹம்துலில்லாஹ், நல்ல விஷயம்தான். ஆனால் இன்னைக்கு அந்த பெயர் வைக்கக்கூடிய முறை எப்படி வைக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், அந்த பெயருக்கு என்ன அர்த்தம் என்பதை ஓதி படித்த அஜர்த்து மாட்டை யாரையும் கேட்கறதில்லை. மாறாக அவங்க என்ன செய்யணும், கம்ப்யூட்டரை பார்க்குறாங்க. அலஹனா அரா பரா சரா ஏதாவது ரெண்டு எழுத்து மூணு எழுத்து அல்லது ஒன்றரை எழுத்து இருக்கணும். அதிகமான எழுத்து இருக்கக்கூடாது. கூப்பிட்றதுக்கு போது ரொம்ப கஷ்டமாக இருக்கக்கூடாது. அதுக்கு அர்த்தம் இருக்குதோ இல்லையோ அதை பற்றி பிரச்சனை கிடையாது. அதற்கு அர்த்தம் நாம் சொல்லக்கூடிய அர்த்தம், நாம் நினைத்த அர்த்தம் சரியான சரியத்துக்கு உட்பட்ட அர்த்தமா என்பதை கூட பார்ப்பது கிடையாது. மாறாக பேர் இருக்கணும், அவ்வளோதான். எனக்கு தேவை பேர் வைக்கணும், அது ரெண்டு எழுத்துக்குள்ளே இருக்கணும். அந்த பேர் நான் கம்ப்யூட்டரில் பார்த்து வைக்கணும்.
புதுசா இருக்கணும், புதுசா இருக்கணும், யாரும் வச்சிருக்க கூடாத பேரா இருக்கணும்.
அது மாதிரி நிறைய பேர் வந்து இன்னைக்கு அதை கம்ப்யூட்டரை பார்த்து புதுசு புதுசாக வைக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப நவீன காலமான முறையில் சுன்னத்துக்கள் என்பது முற்றிலுமாக மாற்றமாக கம்ப்யூட்டரை கேட்டு கேட்டு பெயர் வைக்கிறாங்க. இதுலேயே நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் எந்த அளவுக்கு சுன்னத்துக்கள் நம்முடைய வீடுகளில் பெயர் வைக்கக்கூடிய ஆரம்ப ஸ்டேஜிலே வாழ்ந்துகிட்டு இருக்குது, வீழ்ந்துகிட்டு இருக்குது, நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், அதாவது தொழுகைக்கு பாங்கு சொல்லப்பட்டால் மாற்று மத சகோதரர்கள் வந்து கேட்குறாங்க, அதாவது என்ன என்ன பாங்கு சொல்லலையா, என்ன சொல்லல, நேரம் ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லி மாற்று மத சகோதரர்கள் கேட்குறாங்கன்னு சொல்லி நம்ம எதிரணி தலைவர் அவர்கள் ரொம்ப சத்தமாக அழகான முறையில் உரைச்சிட்டு போனாங்க.
கண்ணியமானவர்களே, நான் சொல்வது நாம் நம்முடைய வாழ்க்கையில பார்த்த விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, மாற்றுமா சகோதரர்கள் கேட்பது உண்மைதான். நம்முடைய சகோதரர்கள் கேட்கிறாங்களா? நம்முடைய சகோதரர்கள் வந்து தொழுகைக்கு பாங்கு சொல்லப்பட்டு விட்டது, தொழுகைக்கு அழைக்கப்பட்டு விட்டது, தொழுகைக்கு சென்று தொழுகை நிறைவேற்றுவது அவசியம் என்பது விளங்கி இருக்கின்றார்களா? அதற்காக அவர்கள் நேரம் ஒதுக்கி செல்கின்றார்களா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, ஹஜரத் வந்து இகாமத்து சொல்லி தக்பீர் கட்டி முதல் ரக்காயத்தை ஒவ்வொரு வக்துக்கும் எந்த நேரத்தில் முடிப்பாரு அப்படின்னு பார்த்துக்கிட்டு, ஸோ ருக்குக்கு போவார் அப்படின்னு பார்த்துக்கிட்டு அந்த ருக்குக்கு போற நேரத்தை வச்சு கரெக்டாக வந்து ஜாயின் பண்ணிக்கிறாங்க. இதுதான் நம்முடைய சகோதரர் இருக்கக்கூடிய தொழுகையினுடைய பேணுதல், தொழுகையினுடைய முறை. இது நம்முடைய எதிரணி சகோதரர் பார்த்தாங்களா, ஹஜரத் அவர்கள் பார்த்தாங்களா என்ன நமக்கு தெரியல. இது இன்னைக்கு அதிகமாக நடக்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்துகிட்டு இருக்குது. அதே போன்று பார்க்குறோம், சுன்னத்துகள், அதாவது தொழுகையில் சுன்னத்துனா தொழுகைகள் நிறைய சரியான முறையில் தொழுகிறாங்க அப்படின்னு சொல்லி ஹஜரத் சொன்னாங்க. இன்னைக்கு நம்ம பார்க்குறோம், அதாவது தொழுகைக்கு தொழுகை அப்படின்னு எடுத்துக்கிட்டா ஒவ்வொரு வக்து ஐந்து நேர தொழுகை முதற்கொண்டு ஜும்மாவுடைய தொழுகை முதற்கொண்டு தொழுகைக்கு உள்ள வரக்கூடிய நேரமும் தொழுகையை முடித்துட்டு வெளியே போகக்கூடிய நேரமும் அதிகபட்சம் பத்து நிமிடம் தான். நான்கு ரக்காயத்தா இருந்தாலும் சரி அதிகபட்சம் பத்து நிமிடம் தான். கரெக்டா உள்ள வராங்க. இமாம் தக்பீர் கட்டுறதுக்கு முன்னாடி தக்பீர் கட்டின உடனே தொழுகை முடிச்ச உடனே நேரம் வெளியே போயிடுறாங்க. இன்னும் ரொம்ப வருத்தத்தக்க ஒரு வேதனைக்குரிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, பள்ளிவாசலை விட்டு வெளியில போய் ஏதாவது ஒரு வியாபாரத்துக்கோ தொழிலுக்கோ அல்லது வேற ஏதோ ஒரு விஷயத்துக்கோ போறாங்க அப்படின்னு சொன்னா ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம் தான். ஆனா தொழுகை விடுபடு, சுன்னத்து விடுபடுது அப்படிங்கிறது அவங்க விளங்கலை. ஆனாலும் வெளியில வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா போனை வச்சு அப்படியே ஒன்று ஒன்னா ஒன்று ஒன்னா அப்படியே நோண்டிக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த தொழுகைக்கு நடுவுல எத்தனை ரஹமத்து இறங்குச்சுன்னு சொல்லி பாக்குறாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு அப்படிதான் தோணுது. அந்த மாதிரி இன்னைக்கு தொழுகைக்கு வெளியே வந்த உடனே போனை வச்சு ஒரு பத்து பேர் நோண்டிக்கிட்டு இருக்காங்க. இதுல என்ன சுன்னத்து வாழுது அப்படிங்கிறது நமக்கு தெரியல. கண்ணியமானவர்கள், எதுக்கு சொல்லப்படுது அப்படின்னு சொன்னா, சுன்னத்து அப்படிங்கிறது எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறது நமக்கு நம்முடைய சமுதாயத்துக்கு மத்தியில ஒரு விழிப்புணர்வு மிக குறைவாகவே இருக்கின்றது. அந்த குறைவின் காரணமாக சுன்னத்துகள் நம்முடைய வாழ்க்கையில நவீன கால வாழ்க்கையில வீழ்ச்சி அடைந்து கொண்டு தான் போகிறது என்பதைத்தான் நாம் சொல்லிக்கொள்றோம். அதே போன்று பார்க்கிறோம், இன்னைக்கு லைவ்ல கூட போடுறாங்க, லைவ்ல பார்க்கிறோம், லைவ்ல கேட்கிறோம் என்பதாக அஜித் சொன்னாங்க. அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சந்தோஷமான விஷயம். எல்லாம் கேட்கிறோம், எல்லாருமே கேட்கிறோம். ஆனா கேட்பதோடு மட்டும் நிறுத்திக் கொள்கின்றோம். இது சுன்னத்தல்ல. எந்த ஒரு விஷயத்தை பார்க்கிறோம், கேட்கிறோம், நமக்கு சுன்னத்துன்னு தெரிஞ்சதோ தெரிஞ்சதுக்கு பிறகு அமல் செய்வதுதான் சுன்னத். கேட்டதற்கு பிறகு கேட்டுட்டோம், நம்ம காதில் விழுந்துச்சு, வாங்கிக்கிட்டோம், நான் இத்தனை விஷயத்தை கேட்டுட்டேன், எல்லாருமே சொல்லலாம். அது நம்ம மட்டும் இல்லை, குருவி முதல் கொண்டு எல்லாமே சொல்லும். அதே மாதிரி மனிதர்கள் யாரு வேற மாற்று மதங்களை கூட சொல்லுவாங்க, எல்லாருமே கேட்கலாம். ஆனா கேட்டதற்கு பிறகு அமல் செய்தார்களா, இதைத்தான் அல்லாஹ் கேட்பான்.
இதுதான் நமக்கு முக்கியமான விஷயம். சுன்னத்துக்கள் வாழ்கிறதா வீழ்கிறது என்பதில் வீழுகிறது என்பதற்கு இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். நாம சொல்றோம், இன்னைக்கு நம்முடைய சகோதரர்கள் பார்க்குறாங்க, எல்லாமே கேட்குறாங்க. இன்னைக்கு யூடியூப்ல மூலியமா வருது, இன்னும் எத்தனை விதமான முறையில் மீடியாவில் எத்தனை விஷயங்கள் வருது. இன்னைக்கு போனை நோண்டும் போது கூட இடையில இடையில அப்பப்போ ஒரு சின்ன பயானம் வந்துட்டு போவான். ஆனால் பயானம் வரும்போது மட்டும் பயானும் தெரிஞ்சா தாடியை பார்த்தா தொப்பியை பார்த்தா உடனே அனவுத்திடுவான். அந்த ஒரு விஷயம் கூட காது விழுந்துடக்கூடாது என்ற அளவுக்கு தான் இன்னைக்கு நம்முடைய சகோதரர்களுக்கு மத்தியில் இருக்கின்றது. அதே போன்று நான் பா பார்க்குறோம், அதாவது ஹஜ்ஜத் சொன்னாங்க, அதாவது ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்தால் எத்தனையோ மாற்றங்கள் இருக்கின்றது அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாற்றங்கள் ஏற்பட்டால் மகிழ்ச்சி தான், மாற்றங்கள் ஏற்பட்டால் மகிழ்ச்சி தான். ஹாஜி என்பதா சொல்றாங்க, ஹஜ்ஜுக்கு போயிட்டு வரோம், ஆனா அவங்ககிட்ட சுன்னத்தான ஒரு தோற்றம் இருக்கின்றதா? சுன்னத்தான தோற்றம் மிக முக்கியமான தோற்றம். சுன்னத்தை மொக்கதா என்ன, தாடி வைக்கிறது மிகப்பெரிய ஒரு சுன்னத். ஹஜ்ஜுக்கு போனோம், அஞ்சு லட்ச ரூபா செலவு பண்ணோம், அங்கே பல நாட்கள் தங்கி இருந்தோம், பல சிரமங்களுக்கு மத்தியில் அமல்களை செஞ்சோம், எல்லாம் செய்துட்டோம். ஆனால் செய்ததற்கு பின் சமுதாயத்துக்கு மத்தியில் தான் ஒரு ஹாஜி என்பதாகவும் சொல்லிக் கொள்கின்றோம். ஆனால் நம்மகிட்ட அந்த சுன்னத்து இருக்கின்றதா என்பது பார்ப்போமே. ஆனால் அங்கே அந்த சுன்னத்து கிடையாது. அங்கே போயிட்டு வந்தாலும் சரி அந்த தாடி வளரவே வளர மாட்டேங்குது. அது என்னன்னு தெரியல. அதை தான் நம்ம கண்டுபிடிக்க வேண்டும். அதற்காக தனி விஞ்ஞானி போட்டு தான் கண்டுபிடிக்கணும் இனிமே. அதே போன்ற கண்ணியமானவர்களே, இப்படி பார்க்கக்கூடிய நேரத்தில் இன்னைக்கு ஒவ்வொரு விஷயங்களும் சுன்னத்தில் வீழ்ந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினாங்க, அல் முத்த மஸ்ஸிக்கு பி சுன்னத்தி இந்த ஃபசாத் உம்மத்தி அஜ்ருமியத்து ஷஹீத். எவர்கள் தன்னுடைய, அதாவது என்னுடைய உம்மத்தில் எவர்கள் என்னுடைய சுன்னத்து ஃபசாதாக கூடிய அந்த காலகட்டத்தில் அது என்னுடைய ஒரு சுன்னத்தை பின்பற்றுகின்றாரோ அவருக்கு நூறு ஷஹீதுடைய அந்தஸ்து என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டியிருக்கிறாங்க. சலவாத்து சொல்லுங்க, அது வந்து சுன்னத். இதுலயே நம்ம தெரிஞ்சுக்கலாம் நமக்கு எந்த அளவுக்கு சுன்னத் இருக்குது அப்படிங்கிறது. அப்போ அப்ப நூறு ஷஹீதுடைய அந்தஸ்து என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அந்த சுன்னத்துக்கள் என்பது எந்த அளவுக்கு மிக முக்கியமானது என்பது நம்ம விளங்கிக்கணும். ஏன் அப்படின்னு சொன்னா இன்னைக்கு சுன்னத்து என்பது நமக்கெல்லாம் சும்மாவா போயிடுச்சு. எந்த ஒரு விஷயத்திலும் சுன்னத்து தானே என்று சொல்லக்கூடிய மக்களாக நம்ம ஆயிட்டோம். இன்னைக்கு சாதாரணமாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நம்ம ஒரு மூமின்கள், நம்ம நம்ம டெய்லி வந்து நம்ம வரோம், வெளியில வரோம், வேலைக்கு போகிறோம், பள்ளிக்கு வரோம், இப்படியாக வீட்டை விட்டு வெளியே வர்றோம், வீட்டை விட்டு வெளியே வர்றோம். வெளியே வரும்போது சலவாத் சலாம் சொல்வது, தன்னுடைய வீட்டாருக்கு சலாம் சொல்லிட்டு வெளியேறுவது மிகப்பெரிய ஒரு சுன்னத். தன்னுடைய வீட்டாருக்கு வீட்டுக்குள்ளேருந்து வெளியே வரும்போது சலாம் சொல்லிவிட்டு வருவது மிகப்பெரிய சுன்னத். அதற்கு பிறகு அதற்குண்டான துவா ஓதுவது மிகப்பெரிய சுன்னத். வீட்டை விட்டு வெளியே வரும்போது இப்படி ஓதிட்டு வரக்கூடிய நேரத்தில் நம்முடைய வீட்டுக்கு வீட்டாருக்கும் வீட்டுக்கும் பாதுகாப்பாக அல்லாஹ் தன்னுடைய மலக்கை தனிப்பட்ட முறையில் நியமிக்கிறான்.
எவர்கள் ஒரு சுன்னத்தை சரியாக ஹயாத்தாக்குகின்றார்களோ அந்த ஹயாத்தாக்கக்கூடிய நேரத்தில் அவர்கள் சுன்னத்தை ஹயாத் துவா ஓதி அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடியதன் காரணமாக, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காட்டி தந்த வழிமுறை என்பதை அவர்கள் பின்பற்றியதன் காரணமாக அல்லாஹ் மலக்கை நியமித்து அந்த வீட்டாருக்கு பாதுகாப்பாக அல்லாஹ் ஆக்கி விடுகின்றான், அல்லாஹ்வே ஆகிவிடுகின்றான் என்பதை நம்ம விளங்கிக்கணும். அதே போன்று பார்க்க நம்ம வீட்டுக்கு உள்ள போறோம் வீட்டுக்கு உள்ள போறோம். இன்னைக்கு நம்ம சொல்றோம், எங்க வீட்டுக்குள்ள போனோம் அப்படின்னு சொன்னா ஒரே சண்டை சச்சரவு, ஒரே பிரச்சனை, ஒரே மன குழப்பம், கசப்பம், என்னுடைய மனைவி என் பேச்சை கேட்கல, என் பிள்ளை என் பேச்சை கேட்கல, எங்களுக்கு மத்தியில் ஒரே சண்டை சச்சரவு, ஒரு நிம்மதி இல்லை என்பதாக சொல்லிக் கொள்றோம். கண்ணியமானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்தார்கள், காட்டி தந்தார்கள். உங்களுடைய வீட்டிலே, உங்களுடைய வீட்டாரிடத்திலே, உங்களுடைய வீட்டார்களோடு நிம்மதியாக சந்தோஷமாக வாழ்வதற்கு மிகப்பெரிய ஒரு சுன்னத்து என்ன அப்படின்னு சொன்னா, வீட்டிற்குள் நுழையும் போடக்கூடிய நுழையக்கூடிய அந்த துவாவை ஓதிவிட்டு அதற்கு உண்டான அதாவது சலாம் சொல்லிவிட்டு வீட்டிற்குள்ளே செல்லுங்கள். உங்களுக்கு உங்க உங்களுடைய வீடுகளில் இருக்கக்கூடிய ஷைத்தான் வெளியேறி விடுவான், ரஹமத்துடைய மலக்குகள் வீட்டிற்குள் வருவார்கள், உங்களுக்கு அல்லாஹ் சலாமத்தை ஏற்படுத்தி கொடுப்பான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டியிருக்கிறாங்க. எனவே கண்ணியமானவர்களே, நேரத்தின் அருமை கருதி நான் அதாவது நம்ம இது சுன்னத்துகளை சரியான முறையில் நாம் பின்பற்றக்கூடிய ஒவ்வொரு மக்களாக நாம் ஆக வேண்டும். வல்ல ரஹ்மான் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ். சுன்னத்து வீழ்கிறது என்கின்ற தலைப்பில் பேசிய ஹஸரத் அவர்களுக்கு பதில் சொல்வதற்கு அடுத்து வரக்கூடியவர் கோட்டப்பாளையம் ஜும்மா மஸ்ஜிதுடைய இமாம் முகமது தாஹிர் இர்பானி ஹஸரத் அவர்கள். வாழ்கிறது என்று அவர் வலியுறுத்த வருகிறார்.